ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். நான் ஒரு 300 கிராம் போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கிறேன். இதை தான் வந்து நான் வந்து நூடுல்ஸுக்கும் ஃப்ரைட் ரைஸுக்கும் போட போகிறேன். சிக்கனை இனிமேல் தான் மசாலா போடலாம். அதுக்கு முன்னே நான் நூடுல்ஸை வேக வச்சு எடுத்துட்டேன். பேக்கெட்டில் போட்டிருப்பாங்கல்ல, தண்ணியோட அளவு, வேக வைக்கிற நேரம்லாம் போட்டிருப்பாங்கள்ல, அந்த அளவு போட்டு எடுத்துக்கோங்க. என்னோடய சஜஷன் என்னென்னா, அவங்க வேக வைக்க போட்டிருக்க அந்த டைம்லேருந்து ஒரு 2 நிமிஷம் குறைவாக நீங்கள் வேக வச்சு எடுத்திங்கன்னா பொல பொலன்னு இருக்கும். தண்ணியில் வடித்ததுக்கப்புறம் வெறும் பச்சை தண்ணியில் ஒரு அலசு அலசி எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு அதை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அப்படின்னா நமக்கு நூடுல்ஸ் வந்து காயாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உங்களுக்கு நல்லா உதிரியாக இருக்கும் போட்டு புரட்டுறதுக்கு. இப்போ நூடுல்ஸ் ரெடி ஆயாச்சு. அதுக்கப்புறம் இந்த 300 கிராம் போன்லெஸ் சிக்கனில் நம்ம மசாலாலாம் போட்டுடலாம். இந்த 300 கிராம் சிக்கன் பார்த்திங்கன்னா அந்த ஒரு நூடுல்ஸ் வந்து ஒரு 3 பிளேட்டுன்னு வச்சுக்கோங்க. ஃப்ரைட் ரைஸ் ஒரு 3 பிளேட்டு, ஒரு 6 பிளேட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் போட்டிருக்கிறேன். அதில் ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு முழு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு எடுத்தேன். அதுலேருந்து ஒரு 2 டீஸ்பூன் சாறு சேர்த்துக்கிட்டேன். தேவைப்பட்டால் மீதி சாறை சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவரு, 1 டீஸ்பூன் 65 மசாலா, ஒரு அரை டீஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா தனி மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மைதா மாவு 1 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இப்போ இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட வினிகர் இல்லாதனால தான் நான் எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துருக்குறேன். உங்கள்கிட்ட வினிகர் இருந்ததுன்னா நீங்கள் 2 டீஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கோங்க. எனக்கு இப்போ கொஞ்சம் புளிப்பு தேவை இருக்குது. அதனால் இருந்த எலுமிச்சம்பழ சாறில் கொஞ்சம் திரும்பவும் ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கெட்டியாகவே பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சிடாதீங்க, ஏன்னா மாவெல்லாம் உதிர்ந்து போயிடும். அதே நேரத்தில் மாவும் ரொம்ப ஒட்டக்கூடாது. அதனால தான் 3 ஸ்பூன் மட்டும் மாவு சேர்த்துருக்கேன். 300 கிராமுக்கு 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும் 1 டீஸ்பூன் மைதா மாவும் சேர்த்துருக்குறேன். இப்போ அது ஒரு 20 நிமிஷம் ஊறட்டும். ஊறினா தான் அந்த சிக்கன் வந்து நல்லா டெண்டராக சாஃப்டாகும். அதுக்குள்ளே பாசுமதி அரிசி பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஒடிச்சிங்கன்னா அரிசி ஒடிஞ்சிரும். அந்தளவுக்கு ஒரு 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் பாசுமதி அரிசி ஊற வச்சுக்கோங்க. நான் ஒரு 200லேருந்து 250 கிராம் அரிசி அவ்வளோதான் வச்சுருக்கிறேன். இப்போ அந்த 2 டம்ளர் அரிசிக்கு 1:1 தான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கிறேன், தேவையான உப்பு. ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். தண்ணி கொதித்ததும் நம்ம அந்த ஊற வச்ச அரிசியை வடிகட்டிட்டு நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கொதி வர வரைக்கெலாம் வெயிட் பண்ண வேண்டாம். கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி சிம்மில் போட்டு 12 நிமிஷத்துலேருந்து ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து சின்ன அடுப்பில் நீங்கள் விட்டீங்க அப்படின்னா இந்த பாசுமதி அரிசி வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி நல்லா பொல பொலன்னு வந்துடும். வெயிட்டு போடணும். விசில் போட்டு நீங்கள் வந்து சிம்மில் விட்டுருங்க. விசில் வந்தாலும் வரட்டாலும் 10லேருந்து 12 நிமிஷம் விடுங்க, சூப்பராக வந்துடும். இப்போ அந்த அரிசி நமக்கு ரெடி ஆகிறதுக்குள்ள நம்ம வந்து சிக்கன் ஊற வச்சுருந்தோம்ல, அது 20 நிமிஷம் ஆச்சு. முதல்ல அதை பொரித்து எடுத்துடலாம். இதையுமே பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா போட்டு கொஞ்சம் உடனே ஒரு 5 to 7 மினிட்ஸ்க்குள்ளே பொரித்து எடுத்துருங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும்போதே எடுத்துடணும். ரொம்ப ஹார்டாக பொரிய விட்டிங்கன்னா அது ரப்பர் மாதிரி ஆகிடும். ஏன்னா சின்ன சின்னதாக தானே போட்டிருக்கோம். அதனால் சாஃப்டாக இருக்கிற மாதிரி ஹை ஃப்ளேமில் போட்டிங்கன்னா தான் மாவு கலண்டு வராது.
இது எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை பொரிச்சு எடுக்கிறதுக்குள்ள நமக்கு ரைஸும் ரெடி ஆயிரும். இப்போ நூடுல்ஸ் ரெடியாக இருக்குது, சிக்கன் ரெடியாக இருக்குது. நமக்கு வந்து அடுத்து வந்து ரைஸும் ரெடி ஆகிட்டு, இந்த ரைஸையும் அப்படியே குக்கரில் வச்சிங்கன்னா அப்படியே கெட்டி ஆகிடும். ஸ்டீம் போனதுமே நம்ம வந்து பாத்திரம் மாற்றிடணும். பாத்திரம் ஏன்னா சின்ன குவான்டிட்டி தான் வச்சுருக்கேன். ஒரு 200 கிராம் 250 கிராம் பாஸ்மதி அரிசி போட்டு தான் நான் வந்து இன்றைக்கி ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறேன். நீங்கள் பெரிய குவான்டிட்டி பண்ணுறீங்க அப்படின்னா நல்ல பெரிய அகலமான தட்டில் போட்டு நல்லா ஆற போடணும். ஏன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்டு இருந்தது அப்படின்னா அது வந்து கெட்டியாகவே இருக்கும், உங்களுக்கு உதிரியாக கலராக வராது. ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று தான் தண்ணி நம்ம சேர்த்துருக்குறோம், கரெக்டாக இருக்கும். இப்போ என்ன இதில் நான் எண்ணெய் கூட இப்போ போடலை, முதல்ல போட்ட எண்ணெய் தான். ஒருவேளை அதிகமான குவான்டிட்டினா நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து நீங்கள் இப்போவும் போட்டு நீங்கள் அந்த ரைஸை வந்து நல்லா உதிரியாக வச்சுக்கோங்க. இப்போ அரிசியும் ரெடி ஆகிட்டு இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுட்டேன். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு 5-6 முட்டை போட்டுக்கோங்க. நான் இப்போ ரெண்டுக்கும் சேர்த்தே தான் எல்லாமே வதக்க போகிறேன். அதாவது ஃப்ரைட் ரைஸ்க்கும் நூடுல்ஸுக்கும் சேர்த்தே தான் எல்லாமே வதக்க போகிறேன். அது வதக்குனதுக்கப்புறம் பாதியை பிரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கடாயில் போட்டு நம்ம வந்து பாதியை நூடுல்ஸுக்கும் ஃப்ரைட் ரைஸ்க்கும் அதை வந்து பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ முட்டை வந்து ரெண்டுக்கும் சேர்த்த மாதிரி தான் போடுறேன். இப்போ கலந்து விட்டுட்டு உப்பு சேர்த்து நல்லா உதிரியாக வர்ற வரைக்கும் இந்த முட்டையை நல்லா போட்டு கிண்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா உதிரியாக வரணும். வந்தால் தான் உங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ்க்கு போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். எப்போவுமே முட்டையை முதல்ல தனியாக வதக்கி எடுத்துக்கோங்க. கடையிலலாம் பார்த்திங்கன்னா அப்படியே செய்யும் போதே போடுவாங்க. அவங்க அந்த ஹை ஃப்ளேமுக்கும் அந்த கடாயோட சூட்டுக்கும் பட்டு பட்டுன்னு ஆகும். நம்மளுடைய ஸ்டவ்வில் என்னோடய ஸ்டவ்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ளேம் நல்லா பெருசாகவே தான் எரியும். அப்படின்னா கூட வந்து அந்த ஹீட்டு இந்த கடாய்க்கு கிடைக்காது. அதனால் முதல்ல முட்டையை போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் ஒரு 10 பூண்டு பல் போட்டுட்டு கேபேஜ் போட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு வெங்காயத்தாள் போட்டு கேப்சிகம் போட்டிருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் கேரட்டு, உங்களுக்கு பீன்ஸ் போட பிடிக்கும்னா பீன்ஸும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான். இருந்தாலும் என்ன தான் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்னாலும் அல்லது வந்து நீங்கள் ஒரு ப்ரான் ஃப்ரை செய்கிறீங்க அப்படின்னாலும் இந்த கேபேஜு கேப்சிகம்லாம் கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். போட்டால் தான் அந்த ஃப்ரைட் ரைஸ்க்குள்ளே ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். இந்த ஸ்டேஜில் நான் வந்து உப்பு போட்டிருக்கிறேன். நீங்கள் உப்பு வந்து கடைசியாக போட்டுக்கோங்க. எப்போவுமே காய் மேலே உப்பு போட்டால் காய் கொஞ்சம் சீக்கிரம் தண்ணி விடுன்னு சொல்லுவாங்க. நான் வேலை அதிகமாக செஞ்சிட்டு இருந்ததில் மறந்து போய் நான் வந்து கேபேஜ் போட்டதுமே நான் உப்பு போட்டேன். வினிகரும் 2 டீஸ்பூன் வினிகர் சேர்த்துருக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் கலந்து விடலாம். உப்பு மட்டும் நீங்கள் வந்து பிந்தி நூடுல்ஸ் சேர்த்ததுக்கப்புறம் அல்லது வந்து அரிசி சேர்த்ததுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். காய் போடும்போது போடாதீங்க உப்பு. ஏன்னா காய் சவு சவுன்னு ஆகிடும். இல்லை உப்பு நீங்கள் லேட்டாக போட்டிங்கன்னா காய் நல்லா நறுக்கு நறுக்குன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேன். உங்கள் காரத்துக்கு தக்கன காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 7-8 காஷ்மீரி மிளகாவை நல்லா தண்ணியில் ஊற வச்சு அரைச்சி பசையாக்கியும் சேர்த்துக்கலாம். அது உங்கள்கிட்ட தூளாக இருந்தால் தூளாக சேருங்க, இல்லைன்னா மிளகாயை அரைச்சி சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக சேர்க்கணும், சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த தண்ணி அந்த வினிகர் எல்லாம் வத்துற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சு தான் நல்லா கலர போகிறேன். கலந்ததுக்கப்புறம் இப்போ தண்ணி நல்லா விட்டதுக்கப்புறம் நான் வந்து அந்த பாதியை எடுத்துக்கிறேன் வதக்குனதை. ஏன்னா ஃப்ரைட் ரைஸ்க்காக இன்னொரு கடாயில் போட போகிறேன்.
இப்போ பாதியில் வந்து நம்ம நூடுல்ஸை போட்டு புரட்டி எடுத்துக்கலாம். சாஸ்லாம் இதில் போடலை, ஏன்னா நூடுல்ஸ்க்கு ஒரு மாதிரி சாஸும் ஃப்ரைட் ரைஸ்க்கு ஒரு மாதிரி சாஸும் நான் போடுவேன். அதனால் இப்போது இந்த இது வதக்குனதுக்கப்புறம் இதுக்கு தேவையான சிக்கனை இதில் போட்டுட்டேன். சிக்கன் நம்ம பொரிச்சு வச்சுருந்தோம்ல, அதெல்லாம் சின்ன சின்னதாக பிச்சு வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான சிக்கனை இதில் போட்டுட்டு அதே போல் எக்கு பொரிச்சு வச்சுருந்தோம்ல, அதையும் பாதி இதில் சேர்த்துட்டேன். மீதி பாதியை நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் புரட்டிக்கிட்டே இருக்கணும். இடையில ஒரு 2-3 பச்சை மிளகாவும் போட்டேன், அதை சொல்ல மறந்துட்டேன். பச்சை மிளகா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த காய் போடும்போதே ஒரு 2-3 பச்சை மிளகாவும் நறுக்கி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறேன். டொமேட்டோ சாஸ் கண்டிப்பாக போடணும். அப்புறம் சோயா சாஸும் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதாவது நூடுல்ஸ்க்கு இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நீங்கள் மிளகுத்தூள் சேர்க்காதீங்க. மிளகுத்தூள் வந்து நீங்கள் நூடுல்ஸ் போட்டதுக்கப்புறம் இறக்குறதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னே போட்டிங்க அப்படின்னா தான் அது நல்லாவே சேர்ந்து வரும். அந்த ஃப்ளேவர் மேலே நிற்கும், பெப்பரோட ஃப்ளேவர் மேலே நிற்கும். இப்போ கலந்து விட்டுட்டு நான் நூடுல்ஸை சேர்த்துக்கிறேன். நூடுல்ஸ் பாருங்கள், ஒன்றோடு ஒட்டாமல் நல்லா அப்படியே உதிரி உதிரியாக இருக்குது. அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். நூடுல்ஸ் போட்டதும் நம்ம ஏற்கனவே நல்லா ட்ரையாக வதக்கிட்டோம் இல்லையா? நான் இது என்னுடைய ஸ்டைல். நான் எப்போவுமே வந்து அரிசி சேர்க்கும்போதும் சரி, நூடுல்ஸ் சேர்க்கும்போதும் சரி, இந்த 2 ஸ்பூன் தண்ணி தெளிச்சுப்பேன். அப்படின்னா நமக்கு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கலர்றதுக்கு நல்ல ஒரு வாட்டம் வரும். இப்போ 2 தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். அதாவது இந்த நூடுல்ஸுக்கு இந்த இப்போ போட்டிருக்க அந்த சிக்கன் இது எல்லாத்துக்குமே சேர்ந்தாப்புல தேவையான உப்பு நமக்கு தெரியும்ல. நம்ம அந்த ஃபஸ்ட்டு வதக்கின அந்த முட்டை எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் உப்பு எந்த அளவுக்கு தேவைன்னு சொல்லிட்டு. அதனால் தேவையான உப்பு இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு ஒரு புரட்டு புரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மிளகுத்தூளை சேர்த்துக்கிற வேண்டியதான். மிளகுத்தூள் கொஞ்சம் தாராளமாகவே போடலாம். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு போடலாம். ஒரு 3 பிளேட்டு செய்கிறீங்க அப்படின்னா வந்து தாராளமாக ஒரு 3 டீஸ்பூன் போடலாம். நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். போட்டு மிளகுத்தூள் போட்டு நான் மிளகாய்த்தூள் கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருக்கிறேன். அதனால் மிளகுத்தூள் நான் 2 டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு நல்லா புரட்டுங்க, அவ்வளோதான். ஹை ஃப்ளேமில் வச்சு புரட்டுங்க. தேவைப்பட்டால் 2 ஸ்பூன் தண்ணி தெளிச்சுக்கோங்க. அப்படின்னா தான் அந்த நூடுல்ஸில் நல்லா சூடு ஏறும். இல்லாட்டினா உங்களுக்கு வந்து அந்த சூடே கிடைக்காது. லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் புரட்டினீங்க அப்படின்னா அந்த சூடு கிடைக்காது. ஒரு மாதிரி அந்த சுட சுட சாப்பிட்ற ஒரு ஃபீல் இருக்காது. நல்லா சூடாகணும். அந்த கடாயோட சூடு நல்லா நூடுல்ஸில் ஏறணும்னா லைட்டாக 2 ஸ்பூன் 1 ஸ்பூன் தண்ணி தேவைக்கு தகுந்த தெளிச்சிட்டு 2 கரண்டி வச்சு நல்லா இப்படி எடுத்து எடுத்து போடுங்க. சூப்பராக பக்குவமாக உங்களுக்கு வந்து நூடுல்ஸ் ரெடி ஆகிடும். இப்போ நமக்கு அதாவது எல்லாம் ரெடி பண்ணுறது தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். அடுப்பில் கடாயை வச்சாச்சுன்னா ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ள நமக்கு வந்து பட்டுன்னு நூடுல்ஸ் ரெடி ஆகிடும். அவ்வளோதான். நூடுல்ஸ்லாம் கடையில் வாங்கினா என்ன தான் நம்ம வந்து பெரிய கடைகளில் போய் நம்ம வாங்கினாலுமே அதில் எண்ணெய் அதிகமாக போட்டு தான் தர்றாங்க. அதனால் இந்த மாதிரி நூடுல்ஸ் ஃப்ரைட் ரைஸ்லாம் என்னை பொறுத்தளவுக்கு வீட்டில் செய்கிறது ஈஸின்னு தான் சொல்லுவேன். டெய்லி செய்ய போகிறது கிடையாது, மாதத்தில் ஒரு நாள் தான். நான் மஞ்சூரியனுக்காக இருக்கட்டும், ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ் எதுக்குமே அஜினோமோட்டோ போட மாட்டேன். அஜினோமோட்டோ இல்லாமலே இது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்ம சாஸ் கொஞ்சம் போடுறோம், சாஸ்லலாம் கண்டிப்பாக கொஞ்சம் அஜினோமோட்டோ இருக்கும்.
தனியாக நம்ம வந்து அது போட தேவையில்லை. அதனால் வந்து நம்ம ஹெல்த்தியாக எண்ணெய் குறைவாக செய்யும்போது நல்லாயிருக்கும். நான் இன்னொரு கடாயில் வந்து எடுத்திருந்தேன்ல, அந்த மீதி எடுத்திருந்ததெல்லாம் வதக்கி வச்சுருந்தேன். அதில் வந்து இப்போ ரைஸை போட்டுட்டு அது கூட மிளகுத்தூள், தேவையான மிளகுத்தூள் போட்டு இப்போ இதையும் கலர போகிறேன். இப்போ வெங்காயத்தாள் தாராளமாகவே போடலாம். உங்கள்கிட்ட எனக்கு அன்றைக்கு கம்மியாக தான் இருந்தது, அதனால் கம்மியாக போட்டேன். வெங்காயத்தாள் பார்த்திங்கன்னா இந்த ஒரு கட்டை எடுத்தோம்னா நம்ம ரெண்டுக்கும் போடுறது கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து வெங்காயத்தாள் போட்டிங்கன்னா அந்த அஜினோமோட்டோ போடாமலே அந்த ருசி கிடைக்கும். கேப்சிகமும் நீங்கள் வந்து இதுவும் போடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாமே பாருங்களேன், இந்த ஃப்ரைட் ரைஸ்லாம் பாருங்கள், அப்படியே ஒரு ட்ரையாக தான் இருக்கும், எண்ணெயே இருக்காது. நம்ம ரொம்ப எண்ணெய் ஒன்றும் போடல. மொத்தத்தில் எண்ணெய் பார்த்திங்கன்னா பொரிச்சதில் உள்ள அது பொரிச்சோம் எண்ணெயில். அதுக்கப்புறம் அந்த கடாயில் முதல்ல போட்டோம்ல ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய், அதுதான் அதுலேயும் நம்ம வந்து புரட்டி எடுத்து வச்சு அவ்வளோதான். இப்போ ஃப்ரைட் ரைஸும் ரெடி ஆயிடுச்சு. மஞ்சூரியன் வீடியோ ஏற்கனவே கொடுத்துருக்குறேன், அதை பார்த்துக்கோங்க, லிங்க் கொடுக்குறேன் பார்த்துக்கோங்க. இப்போ சூப்பராக பக்காவாக நல்ல ஒரு நூடுல்ஸு ஃப்ரைட் ரைஸு, அதாவது chicken noodles, chicken fried rice, தொட்டுக்க வந்து நல்ல ஒரு சிக்கன் மஞ்சூரியன். இந்த போன் பீசஸ் எல்லாம் போட்டு நான் மஞ்சூரியன் ரெடி பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்குறேன், பார்த்துக்கோங்க. இன்றைக்கு இந்த சண்டே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான். கொஞ்சம் அதை ஒரு மணி நேரத்துலேருந்து 1.25 மணி நேரம் ஆகும் இந்த ப்ராசஸ் எல்லாம் நம்ம செஞ்சு முடித்து டேபிளுக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்கு. இப்போ செஞ்சு முடிச்சுட்டு உடனே சாப்பிட்டோம். நான் பிளேட்டில் சர்வ் பண்ணதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா ரம்யா வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.